வணக்கம். வாசினியின் வர்ண நவராத்திரி நிறைவான பிறகு புரட்டாசி பௌர்ணமியில் வாசினியினுடைய திவ்ய தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க. உங்களை ரொம்ப நேரமாக காக்க வச்சுட்டேன். கனகாம்பரம் மல்லிப்பூன்னு பந்துகள் சரம் சரமாக வாங்கி நல்ல பேக்ட்ராப் அலங்காரமெல்லாம் செய்யணும்னு ஆசை. நிறைய பழங்கள் வைக்கணும். தாழம்பூ அவளுக்கு இன்றைக்கி சாத்தி அழகு பார்க்கணும். மாலைகள்லாம் மல்லிப்பூ முக்கியமாக இடம்பெறணும். அதை தவிர விசேஷ மாலைகள்லாம் சிறப்பாக இருக்கணும். இந்த ரோஜா பூவில் இந்த மாதிரியான மாலைகள்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குமே, அது வாசினிக்கு சாத்தினா இன்னும் அழகாக இருக்குமே அப்படின்னு தோணுது. அவளுக்கு இன்றைக்கி புடவை பிங்க் கலர் அப்படிங்கிறதுனால பர்பிள் கலர் ஒரு கான்ட்ராஸ்டாக வந்தால் நல்லா இருக்கும்னு இன்றைக்கி விசேஷ மாலை அப்படி ஏற்பாடுகள் பண்ணி, வாழைப்பழம் எப்படி இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு திடீர்னு குறையா எதுவுமே தோணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. வாசினியுடைய திவ்ய தரிசனம், கோடான கோடி ஜீவராசிகள் நலம் பெற வளம் பெற என்னுடைய பிரார்த்தனைகள். பேக்ட்ராப்பில் கனகாம்பரம் மல்லிப்பூலாம் சரம் சரமாக தொங்க விட்டு எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு அலங்காரம் செஞ்சு அழகாக வாசினி ரெண்டு லேயரில் பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு, அதுலேயும் பிங்க்கில் ப்ளூ பார்டர் தாழம்பூ கரை அந்த மாதிரி ஒரு பட்டுப்புடவை புடவையாகவே வாங்கி இந்த முறை நாங்கள் அவளுக்கு சாத்தியிருக்கோம். மல்லிப்பூ உள் மாலையும் அதுக்கப்புறம் ரோசஸில் வெளி மாலை அப்படின்னு இப்படி மாலைகள்லாம் சாத்தி வாசினிங்கிற பெண்டன்ட் என்னுடைய பிரிய மகள் காயத்ரி அன்பு பரிசாக கொடுத்தது. இரண்டாவது முறையாக Vasinipapa சாத்திக்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. இடுப்பில் சாவி கொத்து, அது எல்லாரும் விரும்பக்கூடியதாக இருக்குது. அந்த சாவி கொத்தோடு அவளை பார்க்கணுங்கிறது நிறைய அவ மேலே பிரியம் கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களுடைய ஒரு அன்பான கோரிக்கையாக இருக்குது. ரொம்ப அழகான அலங்காரங்கள் இன்றைக்கி செய்யப்பட்டு காசு மாலையெல்லாம் சாத்திக்கிட்டு அமர்ந்த திருக்கோலத்தில் இன்றைக்கி பேரரசி சக்கரவர்த்தினி, Madurai யின் பேரரசி Madurai Meenakshi Kadambavanavasiniங்கிற பேரில் நம்ம நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய திவ்ய காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. எந்த அளவுக்கு ஆனந்தம் அப்படின்னா அளவே இல்லாத ஆனந்தம் தான் என்னுடைய மனசில். முக்கியமான காரணம், ஃபஸ்ட்டு பர்த்டே அன்னைக்கு ஏதாவது ஒரு அன்பு பரிசு அவளுக்கு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ஆசை. அதற்காக எனக்கு தோணுனது Madurai Meenakshi அப்படின்னா மூக்குத்தி. அவள் மட்டுமே ஸ்பெஷலாக மூக்கு நுனியில் அந்த மூக்குத்தியை அணிந்து கொண்டு காட்சி தருவாள். இது வேற எந்த அம்பாளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு அப்படிங்கிறதுனால நான் மூக்குத்தி தான் முதல் பரிசாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. சாதாரண ஒரு மூக்குத்தியை பேரரசிக்கு கொடுக்கலாமா, அதனால் வைர மூக்குத்தி சாத்தணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணி மூணு மாதம் முன்னாடியே வைரம் செலக்ட் பண்ணி வைர மூக்குத்தி ரெடி பண்ணி Madurai யிலேருந்தே வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் ஏற்பட்டு Madurai யிலேருந்து தான் அந்த வைர மூக்குத்தி Madurai Meenatchi உடைய காலடியில் வச்சு அழகாக வந்து சேர்ந்தது. அந்த வைர மூக்குத்தியை அணிந்து கொண்டு Vasinipapa காட்சி கொடுக்கறது தான் பார்க்குறீங்க. மகாமேருவுக்கு குங்கும அர்ச்சனை அருமையாக நான் செஞ்சு நிறைவு பண்ணேன். தினந்தோறும் லலிதா சஹஸ்ரநாமாவளி படித்தாலும் அவசரகதியில் நவராத்திரியில் ரொம்ப பெருசாக ஸ்லோகங்கள்லாம் சொல்ல முடியாத குறையெல்லாம் இன்றைக்கி எனக்கு தீர்ந்த மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பூஜை நடந்தது. லலிதா சஹஸ்ரநாமாவளியை முழுமையாக சொல்லி நிறைய கூட கூடையாக பூக்கள், அதுவும் பன்னீர் ரோஜாக்கள், வீடே மணமாக இருந்தது. வாசனை பூக்களால் அவளுக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில் குங்கும அர்ச்சனை நான் செஞ்சேன். வாசனை பூக்களாலேயும் அர்ச்சனை செய்யப்பட்டது. ரொம்ப அழகாக மனசுக்கு நிறைவாக இன்றைக்கி பூஜை பண்ணேன். ரொம்ப ஏர்லியராகவே நாங்கள் பூஜையை தொடங்கிட்டோம். ஏர்லியர் அப்படிங்கிறது பொதுவாக ரொம்ப தாமதமாகும். ஆனால் இன்றைக்கி ஒரு ஏழரை மணி வாக்கில் நாங்கள் பூஜையை தொடங்கி ஒன்பது மணிக்கு நிறைவு பண்ணிட்டோம். தீபாராதனையெல்லாம் சிறப்பாக காட்டணும் அப்படிங்கிறது ஒரு ஆர்வமாக இருந்தது. இந்த பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் காத்துட்ருக்காங்களே அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்தது. இருந்தாலுமே எல்லாருமே ரொம்ப ஆசையோடு அவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தது மகிழ்ச்சியை தந்தது. உறவுகள் எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் ஒவ்வொரு பூஜையும் எல்லா ஜீவராசிகளுடைய நன்மைக்காக தான் நடக்குது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். வேண்டி பெறுவதற்கு குறை ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இந்த பூஜைகள் எதற்காக பண்ணுறோம், ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த கேள்விக்கான விடை எல்லாமே அவளுக்கு நம்ம பண்ணி பார்க்கணும், அதில் பூஜையும் அடங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ரொம்ப சிறப்பான பூஜைகள் தொடர்ச்சியாக சகஸ்ரநாமாவளி படித்து நடந்துகிட்டே இருந்தது. பூஜை நிறைவாகும்போது பார்த்தா மனோரஞ்சித மலர்கள், செண்பக மலர்கள், அப்புறம் எல்லா கலர்லேயும், அதாவது ஜாதி மல்லி, பிச்சிப்பூ ரொம்ப இஷ்டம் இல்லையா Meenatchi க்கு. Madurai யில் பிச்சிப்பூ ரொம்ப இஷ்டப்பட்டு Madurai யில் ரொம்ப விருப்பப்பட்டு எல்லா பெண்களும் சொல்லக்கூடிய பிச்சிப்பூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதி மல்லி, பன்னீர் ரோசஸ், தாமரை மலர்கள் அப்படின்னு வாங்கிட்டு வந்தது எல்லாம் வச்சு வந்திருந்த கெஸ்ட்டும் ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்து டெய்ரி மில்க் அங்கே வச்சது ரொம்பவே அருமையான மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தது. நான் வந்து ஒரு குழந்தையாக பாவிக்கிற மாதிரி நிறைய பேர் குழந்தையாக வாசினியை பாவிக்கிறதெல்லாம் மனசுக்கு நெகிழ்வை தரக்கூடிய விஷயமா இருக்குது. Vasinipapa எப்படி இருக்கா, Vasinipapa சாப்பிட்டாளா, தூங்கினாளா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கும்போது மனசுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படுது.
தீபாராதனை அடுக்கு தீபாராதனையாக ஒன்றொன்னா எப்படி நியமப்படி எப்படி நடக்கணுமோ அந்த மாதிரி முறைப்படி தீபாராதனை, ஏக தீபம், அப்புறம் இரண்டு தீபங்கள், மூன்று, நான்கு, ஐந்து அப்படின்னு இப்படி வரிசைப்படி வரிசை கிரமப்படி எல்லாமே நடந்தது. மங்கள இசை, நாதஸ்வர இசையோடு இன்னைக்கு அடுக்கு தீபாராதனை எல்லாம் காட்டி மனசுக்கு நிறைவாக இந்த பூஜையை நிறைவு பண்ணோம். ஒவ்வொரு மாதமும் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் இப்படியே தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிற மிகப்பெரிய பிரார்த்தனையை நான் முன்வைக்கிறேன். சகல ஜீவராசிகள் நன்மைக்காக ஒவ்வொரு நாளும் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் பிரார்த்தனை நடந்துக்கிட்டே இருக்கணும். என்ன ஆயுள் இருக்கிற வரைக்கும் இந்த பிரார்த்தனைகள் தொடரணும். அதன் பிறகு என்னுடைய சந்ததி தொடர்றதுக்கு Madurai Meenatchi யினுடைய பேரருளும் பெருங்கருணையும் என்னுடைய சந்ததிக்கும் கிடைச்சி அவங்களும் எப்போதும் சகல ஜீவராசிகள் நன்மைக்காக பொது சேவையாக இந்த பிரார்த்தனைகளை தொடர்ச்சியாக பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையையும் முன்வைக்கிறேன். எப்போதுமே வேண்டி பெறுவதற்கு ஒரு குறையும் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட இந்த கோரிக்கை எங்கேயோ ஒரு மனசில் ஒரு ஏக்கமாகவும் தாபமாகவும் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையாகவும் இருக்குது.
सन्ततम् अहं सेवे सन्ततम् अहं सेवे। श्रीत्रैलोक्य मोहन चक्र निलये सन्ततम् अहं सेवे। श्रीत्रैलोक्य मोहन चक्र निलये सन्ततम् अहं सेवे। श्रीत्रैलोक्य मोहन चक्र निलये सर्वसिद्धि समूह सेविते सकलागमनुतलोक भाविते सर्वसिद्धि समनीय मरगतमालिके सन्ततम् अहं सेवे।